சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் மீனவர்கள் நலன் சார்ந்த பல்வேறு அறிவிப்புகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டார். இதுகுறித்து மீனவர்கள் கருத்துடன் ராமேஸ்வரத்திலிருந்து செய்தியாளர் விஸ்வநாதன் இணைந்துள்ளார். விஸ்வநாதன், வணக்கம். மீனவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? கள தகவல்களை சொல்லுங்க.
தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்து தொடர்ச்சியாக அவர்களை கைது செய்வதும் அவர்கள் உடைமைகளை சேதப்படுத்தவும் தொடர்கதையாக நடைபெற்று வருகிறது. இதனாலேயே மீனவர்களுடைய வாழ்வாதாரம் நாளுக்கு நாள் மெல்ல மெல்ல நலிவடைந்து வருகின்றது. இதையடுத்து தமிழக கடலோர பகுதியில் மீனவர்களெல்லாம் கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க தொழிலை விட்டுட்டு அண்டை மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை தான் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழக அரசு மீனவர்களுக்கு வந்து பல்வேறு திட்டங்களை வந்து அறிவிச்சு வராங்க. இந்த நிலையில் வந்து 110 விதியின் கீழ் பார்த்தீங்கன்னா இன்று முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. அந்த நிலையில் பார்த்தா தங்கச்சிமடம் பகுதியில் ஒரு 150 கோடி ரூபாயில மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்படும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாத 15,300க்கும் மேற்பட்ட வந்து மீனவர்களுக்கு வந்து தொழிற்பயிற்சி அளிக்கப்படும் என்ற ஒரு
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காரு. இது குறித்து வந்து பேசுவதற்காக நம்ம கூட மீனவர் சங்க தலைவர் இருக்காரு. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். என்ன மாதிரியான தீர்மானங்கள் கொண்டு வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும், மீனவருடைய வாழ்வாதாரம் முன்னேற்றத்துக்கு வரும்?
எல்லை தாண்டி போகிற மீனவர்களை வந்து இன்னைக்கு வந்து குறைக்கணும், இவங்க வந்து எல்லை தாண்டி போகாத அளவுக்கு இவங்களோட மீன்பிடி தொழிலை மாற்றி அமைக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து பல ஆண்டுகளாக வந்து கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இன்னைக்கு 110 விதிங்கிற தங்கச்சி மடத்தில் ஒரு தூண்டில் வலையுடன் கூடிய ஒரு நவீன துறைமுகம் 150 கோடி ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. உண்மையிலே எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ராமேஸ்வரத்துலேருந்து நாங்கள் மீன் பிடிக்க போகும்போது கச்சத்தீவு இன்னைக்கு 12 நாட்டிக்கல் மைலில் வந்து அருகிலே வந்துடும். ஆனால் தங்கச்சி மடத்தில் தூண்டில் வலையுடன் கூடிய துறைமுகம் அமைக்கும் போது எங்களுக்கு வந்து மீன் பிடிக்கக்கூடிய பகுதி வந்து அதிகமாக கிடைக்கும். இது போக ஆழ்கடல் மீன்பிடிப்பு தொழிலுக்கு வந்து பாம்பன் தென்கடல் குந்துகாலில் அது 150 கோடி ரூபாயில் வந்து இன்னைக்கு மீன் பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு தூண்டில் வளைவு வந்து வேலை பார்க்கறதுக்கு உண்டான அறிவிச்சிருக்காங்க. இது போக வந்து மீன்பிடி தொழிலில் பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் மீனவர்களுக்கு போய் சேருதா இல்லை சேரலையா, இதில் என்னென்ன குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை கண்டறியறதுக்கு ஒரு மீனவ குழு அமைச்சிருக்கிறதெல்லாம் உண்மையிலே எங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மீனவர்கள் இலங்கை கடற்படையால் நாளுக்கு நாள் வந்து பாதிக்கப்பட்டு ஒரு அழிவை நோக்கி போகின்ற இந்த நிலையில் இன்னைக்கு 110 விதியின் கீழே அறிவிக்கப்பட்ட இந்த திட்டங்கள்னால மீனவர்கள் வந்து ஒரு புத்துணர்வு பெறுறாங்க. இன்னைக்கு இழந்த மீனவர்கள், இழப்புகளை செஞ்ச மீனவர்கள் மீண்டும் ஒரு மறுவாழ்வு திட்டமாக தான் இதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம்.
தங்கச்சிமடம் பகுதியில் வந்து இந்த மீன்பிடி துறைமுகம் போகும்பொழுது இலங்கை பகுதி வந்து எங்களுக்கு வந்து தூரமாக போகுது. எல்லைகள் எங்களை அதிகரிக்கிறதுனால மாற்று வழியில் வந்து நாங்களும் எங்கள் பிரச்சனையை குறைக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். அது மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தென்கடல் பகுதியில் ஏற்கனவே பல கோடிக்கு கட்டி கொடுத்த ஒரு துறைமுகம் வந்து தூண்டில் வளையம் இல்லாதனால எங்களால் யூஸ் பண்ண முடியாத ஒரு நிலைமை இருந்துச்சு. இந்த நிலைமையை மாற்றுறதுக்கு அங்கேயும் ஒரு தூண்டில் வளையத்தை ஏற்படுத்துறதுக்கு இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஐயா அவங்க வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து எங்கள் இந்த மீனவர் பகுதியில், அது குறிப்பாக இந்த தீவு பகுதியில் மிகுந்த சந்தோஷத்தை அளிக்குது. ஏன்னா முதலமைச்சர் ஒவ்வொரு முறையும் அதான் குறிப்பிட்டு சொல்ல போனால் அவங்க ஆட்சிக்கு வந்த காலத்தில் மீனவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக இந்த பகுதி மீனவர்களுக்கு தேவையான திட்டங்களை உடனுக்குடனடியாக அறிவித்து மீனவர்களை வந்து ஒரு பாதிப்புலேருந்து மீட்கிறதுக்கு பல திட்டங்களை அறிவித்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நடைமுறைப்படுத்தினதில் இப்போ குறிப்பாக இலங்கையில் படகு இழந்தவங்களுக்கு 8 லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க. அது மீனவர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்திக்கிறோம். அது மாதிரி சிறையில் இருக்கிற மீனவர்களுக்கு 500 ரூபா அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு மீனவர் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மாநில முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர் மாதிரி பாரத பிரதமரும் இதில் கவனம் செலுத்தணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
தமிழக முதல்வர் அறிவித்த திட்டங்கள் அனைத்துமே வரக்கூடிய காலங்களில் மீனவர்களுக்கு புத்துணர்வு ஏற்படுத்தும் என தெரிவித்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.